Hi friends, welcome to comedy Kavitha channel. இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆக்டிவ் பாப்கார்ன் தான் பார்க்க போகிறோம். நம்ம பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் இதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஆக்டிவ் பாப்கார்னை பிச்சு பார்த்த உடனே வந்து இந்த மாதிரி ஒரு ஆயிலாக கொடுத்துருந்தாங்க. நம்ம இதில் எதுவும் சேர்க்க வேண்டாம், இவங்களே எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து பேன் நல்லா சூடானோடனே ஒரு அரை ஸ்பூன் பட்டர் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா உருகினோடனே இந்த ஆக்டிவ் பாப்கார்ன் எடுத்து பட்டரோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பட்டருன்றது ஆப்ஷனல் தான், பட்டர் சேர்க்காம கூட இருக்கலாம். நீங்கள் அப்படியே வந்து இந்த ஆக்டிவ் பாப்கார்ன் வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பட்டரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாப்கார்ன் பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாப்கார்ன் ஃபுல்லாக பொரிஞ்சு முடிஞ்சிச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நிறைய பாப்கார்ன் ஆஃப் பண்ணிட்ட பிறகும் சூட்டில் பாப்கார்ன் பொரியுது. பாருங்கள், இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் கடையில் விற்கிற பாப்கார்ன் மாதிரியும் நல்லா இருக்குது. இப்போ வாங்க நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பா இப்போ வந்து நம்ம இது எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப கிறிஸ்பியான மொறு மொறு பாப்கார்ன் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுறேங்க. பாய்.